Jackie Cinemas நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் Jackiesekar. இந்த episode self discipline toilet cleaning. Sir இதுக்கெல்லாம் ஒரு வீடியோவா சார், கலீஜாக இருக்குமே சார். சில இதெல்லாம் பேசியே ஆக வேண்டிய சூழ்நிலை இருக்குது நண்பா. நான்லாம் ஒரு கிராமத்தான் தான், நாங்களும் வந்து கழனியில் கழுவுனவங்க தான். அப்புறம் என்ன சொல்றது, ஆறு ஏரி குளங்களில் கழுவிட்டு போனவங்க தான். பட் சிட்டிக்கு வந்ததுக்கு அப்புறம் சில விஷயங்களில் நீங்கள் மாற வேண்டும். நம்பர் 1, மொத்தம் 5 பாயிண்ட்டு. நம்பர் 1 என்னன்னா, Toilet western கிளாசெட்டில் போகிறாலும் சரி, இந்தியன்ஸ் போனாலும் சரி, நீங்கள் முதல்ல தண்ணியை ஊற்றணும் ஒன்று. ரெண்டாவது, முடிச்சுட்டு தயவு செய்து தண்ணி ஊற்றுங்க. இங்கே யாருமே அதை ஊற்றுறதே கிடையாது. ஓம்பி இன்னொருத்தன் வர்றவன் வந்து பார்க்கணும் அவசியம் கிடையாது, அவன் தலையெழுத்து கிடையாது. அவன் சாவம் விட்டா அதே மாதிரி நீயும் போய் இன்னொருத்தன் பார்ப்பேன், சாவனை விடுவான், விட்டுருக்க நான்லாம். ஸோ அதனால் என்ன பண்ணுற, ஒன்று முடிச்சுட்டா போகிறப்ப அதை க்ளீனாக வச்சுட்டு போ. அப்போ தான் இன்னொருத்தன் வந்து அதே மாதிரி வைப்பான், அப்போ தான் இன்னொருத்தன் வருவான். இல்லைன்னா சாவனை விட்டு விட்டு நீ அதே மாதிரி போய் பார்ப்பேன். ஓகேவா? இது ஒன்று. பாயிண்ட் நம்பர் 2, கன் ஷவரில் யூஸ் பண்ண கற்றுக்காங்க. நான் சொல்கிறது எல்லாமே மாலு, ஏர்போர்ட்டு இந்த மாதிரி இடங்களில் நம்ம இப்போ சத்தியம் தேட்டர்லேயே வச்சுக்காங்க. நம்மளாம் என்ன பண்ணுறான்னா, கன் ஷவர் வந்து போட்டு யூஸ் பண்ண தெரியாமல் என்ன பண்ணுறான், தரையெல்லாம் போட்டு தண்ணியை வச்சுட்டு வந்துடுறான். கன் ஷவர் யூஸ் பண்ணுறப்ப மோஸ்ட்லி கீழெல்லாம் தண்ணி சிந்தாமல் அந்த இடத்த தூய்மையாக வச்சுக்கணும். ஓகேவா? நம்மளால் கன் ஷவர் யூஸ் பண்ணால் கூட காலை கழுவு ரெண்டு ஷூவெல்லாம் அவுத்து விட்டு கழுவிட்டு செருப்புலாம் அவுத்து விட்டு கழுவிட்டு வர்ற ஆள்லாம் நிறைய பேர் இருக்காங்க. அந்த மாதிரி தயவு செய்து செய்யாதீங்கள். ஓகேவா? ரைட், இது வந்து நம்பர் 2. நம்பர் 3 என்னென்னா, இந்த டிஷ்யூ இருக்குல்ல, சில பேர் பேப்பர் யூஸ் பண்ணுறாங்க, அதை எடுத்து திரும்ப டாய்லெட்லேயே போட்டுடுறோம். அது போடாதீங்க. எது டாய்லெட்டில் திரும்ப போடாதீங்க. அதுக்குன்னு பக்கத்தில் இருக்க டஸ்ட்பின் வச்சுருப்பாங்க, அதில் போடுங்க. ஓகே, இது நாலாவது பாயிண்ட்டு. நாலாவது பாயிண்ட் என்னென்னா, இப்போ Samsung S9, Nokia 7 Plus இந்த மாதிரி நிறைய புது மொபைல்லாம் விட்ருக்காங்க. ஸோ இதை எடுத்துகிட்டு போயிட்டு படிக்கிறதுக்கான இடம் வந்து Toilet கிடையாது, பப்ளிக் Toilet படிக்கிறதுக்கான இடம் கிடையாது. உங்களுடைய வேலை முடிஞ்சுன்னா சீக்கிரமாக வந்துடணும். அங்கே போய் உட்காந்துக்கிட்டு ஃபேஸ்புக் ஸ்டேட்டஸ் போடுறது, படிக்கிறது, இந்த மாதிரி வேலைகளை தயவுசெய்து பண்ணாதீங்க. உங்களுக்கு எப்படி அவசரமோ அதே மாதிரி இன்னொருத்தன் அவசரம். உங்கள் வீடு டாய்லெட்டில் நீங்கள் போய் உட்காந்து கிண்டில் இருக்கும்போது 2 மணி நேரம் படிங்க, 5 மணி நேரம் படிங்க, எவனும் கேள்வி கேட்க போகிறதில்ல. பட் பப்ளிக் டாய்லெட்டில் அப்படி பண்ணாதீங்க. உங்களுக்கு மாதிரி அவசரத்தோட இன்னொருத்தனும் இருப்பான். பட் உங்களுக்கு இன்னி இதே மாதிரி அவசரம் ஒரு நாள் போய் உட்காந்து இன்னொருத்தன் வந்து கதவு தட்டுவான், அப்போ நீங்கள் மாட்டிக்குவீங்க. ரைட், அதுவும் சாபம் தான் வச்சுக்காங்களேன். ரைட், இது வந்து நாலாவது பாயிண்ட். ரைட், அஞ்சாவது பாயிண்ட் சொல்கிறேன். மிக மிக முக்கியமான பாயிண்ட் இந்த அஞ்சாவது பாயிண்ட் தான். ஒரு western closet இருக்குது, அதில் gents ladies ரெண்டு பேருமே யூஸ் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஸோ அந்த இடத்துல என்ன பண்ணணும்னா, western closet ஆம்பளைங்க நீங்கள் சிறுநீர் கழிப்பதற்கு முன்னாடி ஒரு பிளேட் ஒன்று இருக்கும், அதில் உட்கார்றதுக்காக. அதை நீங்கள் மேலே ஃபோல்டு பண்ணி வெளியே மேலே எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் சிறுநீர் கழிச்சிட்டிங்கன்னா பிரச்சனை இல்லை. பட் இயற்கை எப்படி ஆணுக்கு வந்து கொடுத்துருக்குன்னா, நீங்கள் கடைசியான அந்த சிறுநீர் கழிச்சு கடைசி ஒரு உழுக்கல் உழுக்குவீங்களே, கடைசி உழுக்கல், அதில் எப்படியா இருந்தாலும் சிறுநீர் ஃபுல்லாக தெரிச்சு வைக்கும். அந்த ஃபுல் சிறுநீர் தெறிக்கும் பொழுதுனா அந்த உட்கார்ற இடம் இருக்குல்லையா, அது மேலெல்லாம் உளுந்து மஞ்சள் மஞ்சள் துளிகளாக நீக்கும். நீங்கள் என்னாச்சுன்னு ஜிப்பை போட்டு மயராச்சுன்னு போயிடுவீங்க. பின்னாடி அடுத்து ladies வரா பாரு, அவளால் அதில் உட்கார முடியாது. ஓ சிறுநீரில் போய் அவள் தொடை வச்சு உட்கார முடியுமா? அப்போ என்ன பண்ணும், பக்கத்தில் இருக்கிற நாப்கினை எடுத்து எல்லாத்தையும் தொடச்சிட்டு பாத்ரூம் வேலை பண்ணுறதுக்கு வந்திருக்காவ. ஸோ எல்லாத்தையும் தொடச்சி வச்சுட்டு அதுக்கப்புறம் உட்காந்து போகணும். ஏன்னா ஆணுக்கான இயற்கை கொடுத்த விஷயம் வேறு, பெண்ணுக்கான இயற்கை கொடுத்த விஷயம் வேறு. அவள் உட்காந்துன்னு தான் போய் அவன் ஒரு வழியே கிடையாது. ஸோ அதனால் தயவு செய்து இதை கருத்தில் கொண்டு, ஏன்னா நாளைக்கு உன் பொண்ணு உன் பொண்டாட்டி உன் அம்மா போய் உட்காரலாம், ஏதோ உங்க வீட்டு பொம்பளைங்களும் அதில் உட்காருவாங்க. அதை புரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் கோஆப்ரேட் பண்ணணும். ஸோ இது வந்து ரொம்ப நாள் சொல்லணும்னு நினச்சேன், இது சரி இது ஒரு எபிசோடே பண்ணிடலாம் அப்படின்றது ஒரு 5 பாயிண்ட்டை வந்து பண்ணியிருக்கேன். ஸோ பப்ளிக் Toilet யூஸ் பண்ணும்போது இதெல்லாம் பண்ணுங்கள். சார் என்ன சார் இப்படி சொல்கிறீங்க, ஆயிரம் தான் இருந்தாலும் கழனியில் கழுவுற மாதிரி வருமா, ஆற்றுல கழுவுற மாதிரி வருமா, வாய்க்கால் தண்ணியில் அப்படியே உட்காந்து கழுவுற மாதிரி வருமா சார் அப்படின்னா நிறைய கிராமத்துக்கு போய்டும், இங்கே வராது ஓடிப்போம். ஒரு கழிவறை சுத்தம்ன்றது வந்து தனி மனித ஒழுக்கம் மாதிரி தான் அதுவும். ஸோ தயவு செய்து இந்த விஷயத்தில் தயவு செய்து இதை ஃபாலோ பண்ணுங்கள். 60 வருஷம் கழித்து இப்போ தான் வந்து Toilet கட்டணும் சுத்தம் அப்படின்றதே பேச ஆரம்பிச்சிருக்கிறோம். அதனால தான் இந்த மாதிரி வீடியோலாம் இப்போ போட வேண்டியது இருக்குது. இதெல்லாம் எவ்வளோ கொடுமை தெரியுமா, எவ்வளோ அசிங்கம் தெரியுமா, அதெல்லாம் என்ன பண்ணுறது? இதை சொல்கிறா கூட இன்னும் நிறைய பேர் தெரிஞ்சிக்காமல் புரிஞ்சிக்காமல் இதெல்லாம் செய்வான். எனக்கு என்ன, நான் போயிட்டேன், அவன் வந்து எக்கேடு போனான்ற மனநிலேருந்து தயவு செய்து மாறுங்கள். கழிவறை சுத்தம் என்பது ஒரு வீட்டினுடைய முன்னேற்றம் மாதிரி ஒரு நாட்டினுடைய முன்னேற்றமும் கூட. வேற என்ன, இந்த தளம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்பா Toilet பற்றி பேசின விஷயங்கள் எங்கள் மைண்டில் இருக்குல்ல, அந்த மாதிரி ஃபாலோ பண்ணுங்கள். இந்த தளம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்துக்கு பெல் பட்டன் எழுதுங்க. அப்போ தான் Jackie Cinemas செய்திகள் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். மீண்டும் வேறொரு எபிசோட் சந்திக்கிறேன். அதற்கு நன்றி கூறி விடுவது உங்கள் Jackiesekar. நன்றி, வணக்கம்.